தென்னிந்திய ஃபார்வேர்ட் பிளாக் கட்சி நடத்தும் தேச ஒற்றுமை மற்றும் தென்மண்டல மாநாடு திருமாறன் ஜி அழைக்கிறார். சாதி மதம் கடந்து தென்னகம் வலுப்பெற வாரீர் வாரீர். நிகழ்ச்சிக்கு வருகை தரும் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங், பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை, அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன், முன்னாள் தமிழக முதல்வர் திரு ஓ பன்னீர்செல்வம், தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் தலைவர் திரு ஜான் பாண்டியன், இந்திய மக்கள் கல்வி முன்னேற்றக் கழகம் தலைவர் திரு தேவநாத யாதவ், தமிழர் தேசம் கட்சி தலைவர் திரு கே கே செல்வகுமார், இந்து மக்கள் கட்சி தலைவர் திரு அர்ஜுன் சம்பத், பாமக துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் பாலு, 24 மனை தெலுங்கு செட்டியார் தலைவர் திரு ஜெகநாத் மிஸ்ரா, புரட்சி தமிழகம் கட்சி தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி, தென்னிந்திய ஃபார்வேர்ட் பிளாக் கட்சியின் கௌரவ ஆலோசகர் தொழிலதிபர் குவைத் குருசாமி, தென்னாட்டு மக்கள் கட்சி தலைவர் திரு கணேஷ் தேவர், அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி, வெள்ளாளர் முன்னேற்ற சங்க தலைவர் அண்ணா சரவணன் மற்றும் ஆன்மீக பெரியோர்கள், சமுதாய தலைவர்கள் வருகை தர உள்ளனர். வருகின்ற பிப்ரவரி 25 ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணி அளவில்.